வணக்கம் அன்பான சொந்தங்களே. சாரல் மழையும் சாதிக்க துடிக்கும் கவிதையுடன் நகுலா சிவநாதன். சாரல் மழையும் சாதிக்க துடிக்கும் சாதனை அதற்குள் வந்துவிட்டாள். சாரல் மழையும் சாதிக்க துடிக்கும் சாதனை அதற்குள் வந்துவிட்டாள். சோதனை செய்து தொழிற்பட முனையும் சொர்க்கமும் காணும் சொந்தமும் தேடும். சோதனை செய்து தொழிற்பட முனையும் சொர்க்கமும் காணும் சொந்தமும் தேடும். முயற்சி என்ற முனைப்புக்குள் முந்தும் செயலும் விந்த புரியும். முயற்சி என்ற முனைப்புக்குள் முந்தும் செயலும் விந்த புரியும். சிந்தும் வரமாய் சிறகுக்குள்ளே, சிந்தும் வரமாய் சிறகுக்குள்ளே சந்தம் வரும் சாதிப்பும் நிகழும். சந்தம் வரும் சாதிப்பும் நிகழும். பந்தம் தொடரும் வாழ்வும் இங்கே, பந்தம் தொடரும் வாழ்வும் இங்கே பயனும் அளிக்கும் பண்பும் நல்கும். பந்தம் தொடரும் வாழ்வும் இங்கே பயனும் அளிக்கும் பண்பும் நல்கும். வெந்த புண்ணில் வேலும் பாய்ச்சும், வெந்த புண்ணில் வேலும் பாய்ச்சும் சொந்த அறிவு மங்கிவிட்டால், சொந்த அறிவு மங்கிவிட்டால் வெந்த புண்ணில் வேலும் பாய்ச்சும். பந்தம் தொடரும் வாழ்வும், பந்தம் தொடரும் வாழ்வும் இங்கே பயனும் அளிக்கும் பண்பும் நல்கும். வெந்த புண்ணில் வேலும் பாய்ச்சும் சொந்த அறிவு மங்கிவிட்டால். நன்றி, வணக்கம்.